வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Alagar. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணு, இது வந்து என்னோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா, இது ரெண்டாவது பொண்ணு திவ்யஸ்ரீ. ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து நடத்தின ஷார்ட் பிலிம் காம்படிஷன்ல ஐஸ்வர்யா கலந்துக்கிட்டு ஷார்ட் பிலிம் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பண்ணாங்க என்னன்றதை அவங்களே சொல்லுவாங்க. சொல்லுமா.
என் பேர் ஐஸ்வர்யா, நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கவர்மெண்ட் வந்து ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் வந்து நான் கலந்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு நைன்த்து வரையும் கலந்துக்கலாம். எங்கள் அப்பா ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவாங்க, அதனால எனக்கும் டேரக்ஷன் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதனால நான் நானும் கலந்துக்கிட்டேன். வீட்டுக்கு வந்து அப்பா இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் பண்ண சொல்லியிருக்காங்க, தலைப்பு வந்து இயற்கை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொன்னேன். நான் ஒரு கதை யோசிச்சு வச்சிருந்தேன், அதையும் அப்பாட்ட சொன்னேன். அப்பா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் கொடுத்தாங்க. கேமரா எப்படி வைக்கிறது, எடிட்டிங் எப்படி பண்றது அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா இதை வந்து எல்லாமே மிஸ் முன்னாடி ஸ்கூல்ல தான் பண்ணணும், அதனால அப்பா சொன்னாங்க. அதெல்லாம் நான் வந்து ஸ்கூல்ல பண்ணிட்டேன். நான் ஸ்கூல் லெவல்ல வந்து ஃபர்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல் போயிருக்கேன். இது நடி என் தங்கச்சியும் என் ஃப்ரெண்டு ஹாசினியும் வச்சு தான் நான் நடிக்க வச்சேன். எனக்கு சப்போர்ட் பண்ண எங்கள் அப்பாவுக்கும் என் டீச்சர்ஸ்க்கும் என் நடித்த என் ஃப்ரெண்ட்ஸ் என் தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் thanks.
இதுல வந்து எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஆக்டிங்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்லாவே ஆக்ட் பண்ணுவான். ஏன்னா அவன் வந்து பெரிய படம்லாம் பண்ணியிருக்கான். சிறகன் ஒரு படத்துல வந்து பிளைண்டா நடிச்சிருக்கான். அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகல. நல்லா ஆக்ட் பண்ணுவான். அவனுக்கு டைரக்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அது எடுத்ததையும் பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இப்போ திவ்யாட்ட கேட்போம், அவன் தான் நடிச்சிருக்கான், அவன் எப்படி போட்டு டார்ச்சர் பண்ணான் அப்படின்றத இவன் தான் சொல்லுவான். சொல்லுமா அக்கா, வந்து டைரக்ஷன்லாம் நடிச்ச உனக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லாவே பண்ணுச்சு. அந்த பிள்ளைய வீட்டில் நான் அந்த பிள்ளைய நான் வீட்டில் வந்துட்டு ஏதாச்சும் திட்டிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அங்க அங்க பார்த்து சொல்லு கொஞ்சம் சத்தமா.
நான் டான்ஸ் பண்ணுறப்ப போட்டு எடுத்துருச்சேன். எங்களுக்கு ஒரு நாள் தான் டைம் தந்தாங்களா, அதனால நாங்கள் வேக வேகமாக அவசர அவசரமாக பண்ணோம்.
அப்ப எப்படி படம் பாத்தியா? எப்படி நல்லா வந்திருக்கா?
ஆனால் நல்லாவே வந்துருச்சு. வேகமாக தான் பண்ணோன்னு சூப்பராக இருந்துச்சு.
வந்து உன்னை வந்து அழகா எடுத்திருக்கானா?
அழகாக தான் எடுத்துருந்துச்சு.
படம் நல்லா வந்திருக்கு, பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
திவ்யா, உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மரத்தில் ஏறாதுன்னு, கீழே இறங்கு மொத. குமரன் சார், இந்த வாரம் சனி ஞாயிறு லீவ் வருதுல்ல, இந்த வாரமாச்சும் இந்த மரத்தை வெட்ட சொல்லுங்க சார், குப்பையாகுது இலையா விழுந்து.
ஆ சரிங்க டீச்சர், இந்த வாரம் கண்டிப்பாக வெட்ட சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க சார்.
மிஸ், மரத்தை வெட்ட போகிறீங்களா மிஸ்? அதில் இருக்க பறவைலாம் எங்கே மிஸ் போகும்? அதுவும் பாவம் தானே.
அதெல்லாம் வேற மரத்துக்கு போயிடும்.
மிஸ், உங்கள் வீட்டை அடிச்சுட்டு உங்களை வேற வீட்டு பசங்க எப்படி மிஸ் இருக்கும்?
அதிக பிரசங்கத்தனமாக பேசாத, மொதல் கிளாஸுக்கு போ.
மிஸ், மிஸ்,
இங்கே வா. நீ இன்னும் கிளாஸுக்கு போகலையா?
மிஸ், நீங்கள் தானே சொன்னீங்க மரம் தான் காற்று சுத்தப்படுத்துதுன்னு. மிஸ், காற்றை மாசுபடுத்துகிற வாகனத்தை வீட்டுக்கு கொண்டு வச்சுருக்கோம் மிஸ். எத்தனை வீட்டில் மிஸ் மரம் இருக்குது? மிஸ், இருக்க மரத்தையாச்சும் வெட்டாமல் பார்த்துக்கோங்க மிஸ். நீங்கள் தானே மிஸ் சொன்னீங்க இயற்கையிலாக பொதுவானது, அதை நம்ம சொன்னதுக்காக அழிக்கக்கூடாதுன்னு. ப்ளீஸ் மிஸ், மரத்தை வெட்டாதீங்க மிஸ்.
சரி, வெட்டலை.
இயற்கையை அழிப்பது மனித உயிரை அழிப்பதற்கு சமம்.